ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks. பார்த்துட்டு என் வீடியோவை நீங்கள் வந்து அதுக்கு வந்து நீ என்னென்ன அதுக்கு எப்படி வளர்க்குறீங்க என்னன்றத நீங்கள் கேட்டிருந்தீங்க. பராமரிப்பை பற்றி கேட்டிருந்தீங்க. அது எப்படி பராமரிக்கிறது, என்ன அதுக்கு உரம் கொடுக்கறதுன்றத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம பழத்தோல், வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நம்ம தோல் தூக்கி போடாமல் தண்ணியில் போட்டு இது மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 2-3 வீடியோ நான் காமிச்சிருக்கேன். என் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். புளிச்சிருக்கு பாருங்க, ஒரு 2 வாரம் ஆயிடுத்து. அடுத்தது வந்து இது வந்து காப்பி தூள். நம்ம டீ காப்பிக்கு போடும்ல டிகேஷன், அந்த டிகேஷன் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தூக்கி வீசாமல் இதில் ஸ்டோர் பண்ணி இது வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது செடிக்கு ஊற்றலாம். இது வந்து வேர்க்கடலை சோயா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து கடலை பிண்ணாக்கு கிடைக்காதுங்க, அதனால நான் கடலை பிண்ணாக்குக்கு பதிலாக வேர்க்கடலையும் சோயாவும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்க, இதுதான். இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். வேப்பம் பிண்ணாக்கு, எந்த பிண்ணாக்கு பிண்ணாக்குலாம் கிடைக்காது, கடலை பிண்ணாக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதுக்காக இது செய்கிறேன். அடுத்தது வந்து ஃபிஷ் ஆயில் எஸ்பிரேயான நமக்கு டேப்லெட் தூக்கி போடாமல் இது வந்து நான் டெய்லி செடிக்கெலாம் போடுவேன். நீங்கள் எந்த சத்து மாத்திரை எது இருந்தாலும் அதை நீங்கள் போடலாம். இதுதான் மிஷின் தான் வேணும்னு இல்லை, சத்து மாத்திரை எது வேணுனாலும் நீங்கள் போடலாம். இப்போ அடுத்தது வந்து இதை எப்படி உங்களுக்கு செடிக்கு போடுறதுன்னு தான் காமிக்கிறேன். இதை வந்து இந்த தண்ணி பனை தோல் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, பழத்தோல், இதை வந்து அந்த தண்ணியில் கலந்துடணும். வேற கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதில் கலந்துட்டு இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி செடிக்கு ஊற்றலாம். இதை மாதிரி செடிக்கு ஊற்றினா நல்லா வளரும். ரோஸ் செடி, எந்த செடி, காய்கறி செடியாக இருந்தாலும் பூச்செடியாக இருந்தாலும் எல்லா செடிக்குமே இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் இந்த காப்பியும் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் விடலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி நான் இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் விடுறேன். இதெல்லாம் இந்த உரம் வச்ச பிறகு தான் செடியெல்லாம் நல்லாமே ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இதை மாதிரி இந்த வேர்க்கடலையும் சோயாவும் பவுட்ரு இதை இப்படி செடிக்கு போட்டுட்டு இந்த பவுடர் செடிக்கு போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி இந்த மண்ணை லூஸ் பண்ணி விடணும். அப்படியே போடக்கூடாது, எல்லாமே விட்டுட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். லூஸ் பண்ணி விட்டோம்னா வேருக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுடணும். தேவைப்பட்டால் இந்த ரோஸ் மிக்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா, அதிகமாக தேவைப்படாது. இது மாதம் ஒரு வாட்டி கொஞ்சம் லேசாக போட்டாலே போதும், அதிகமாகலாம் வேண்டாம். இவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். ஏன்னா நம்ம நிறைய இந்த வீட்டில் தேவையான வேஸ்ட்டு பொருள்லாம் வேறு நம்ம உரமாக்கி போட்டிருக்கோம், அதனால் அதிகமாக போட வேண்டாம். இதையும் போட்டுட்டு அப்படியே மண்ணை கூட சேர்ந்து லூஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரோஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய செடியாக இருந்துச்சு, நல்ல ஒரு இவ்வளோ உயரம் இருந்துச்சு. இது கட் பண்ணி விட்டால் 2 மாதம் தான் ஆகுது கட் பண்ணி விட்டு. கட் பண்ணி விட்ட பிறகு இது எல்லாம் வளர்ந்து எல்லாம் புதிய தளிர் எல்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்க. இப்போ நான் காட்டின எல்லா இந்த டிப்ஸாக இதுக்கு தேவையானது. வேறு ஒன்றும் தனியாலாம் ஒன்றும் வேண்டாம். வீட்டில் இருக்க நம்ம பொருள், வேஸ்ட்டு பொருள், தூக்கி போடுற பொருள் எடுத்து நம்ம வந்து செடிக்கு இது மாதிரி உரமாக கொடுத்தோம்னா நல்லா வளரும். இந்த மாதிரி பெரிய பெரிய செடியாக இருக்கும்போது தான் இந்த ஒட்டி வெட்டணும். இது மாதிரி பாருங்கள், இதெல்லாம் வந்து 3 வருஷத்து செடி, 3 வருஷத்துன்ற ரோஸ் இது. அதனால நான் ரொம்ப குட்டையாக கட் பண்ணி விட்டுருக்கேன். புதிய இலை வந்திருக்கு. இது வந்து ஜாமந்தி. ஜாமந்தி செடி இப்போ தான் நட்டேன் 2 வருஷம், இது 2 மாதம் கூட ஆகலை இன்னும். உங்களுக்கு வீடியோவும் போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு ஹெல்த்தாக. இது பல கலர், ஒரு 10 கலர்ஸ் வரும், நிறைய கலர்ஸ் இது. இது மாதிரிலாம் எல்லாம் வளர்ந்து ஹெல்த்தியாக இருக்குது. இந்த இது ரோஸ்லாம் பாருங்கள், இது எல்லாமே கட் பண்ணி விட்டது தான். கட் பண்ணி விட்டு 2 மாதம் கூட ஆகலை, அதுங்காட்டியும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் இதை மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும். இந்த செடிக்கெல்லாம் இதான் கொடுத்துட்ருக்கேன். எல்லா செடிக்குமே நீங்கள் தொட்டியில் இருக்கிறதா இருந்தாலும் தரையில் வைக்கிறதா இருந்தாலும் இதை கொடுத்தீங்கன்னாவே நல்லா வளரும். காய்கறி செடி நல்லா பெட்டராக வளரும். போன வருஷம் டொமேட்டோலாம் பயங்கரமாக காய்ச்சி அந்த வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் மொட்டு வந்திருக்கு இப்போ தான். இது எல்லோ, இது ரெட்டு, ரெட்டு எல்லாம் மொட்டு வந்திருக்கு. எல்லாம் இந்த இந்த இது மாதிரி உரம் தான் கொடுத்துட்ருக்கணும். தேவைப்பட்டால் தான் நீங்கள் ரோஸ் மிக்ஸ் கொடுக்கலாம். இல்லை இப்போ இதே போதும், தேவையானது தான் இதே. இந்த செடியெல்லாம் அதில் எல்லாமே எல்லா செடிக்கும் நான் இதான் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் லில்லி வந்திருக்கு, இது வந்திருக்கு. இது பட்டன் ரோஸ், இதெல்லாம் இந்த பட்டன் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டேன். இது பட்டன் ரோஸ். இது லில்லி செடி. லில்லி பாருங்க வந்திருக்கு பாருங்க. தூக்கி போட போன வருஷம் பூத்தா அதை எடுத்து திரும்ப அப்படியே நட்டு வச்சு வந்துடுது.
நீங்கள் இதை செய்தாலே போதும். வேறு ஒன்றும் இது ஒன்றும் தனியாக ஒன்றும் காசு கொடுத்துலாம் அதிகமாக வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான் இது எல்லாமே. வீட்டில் இருக்க பொருள் தான். ஒன்றும் நமக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத பொருள் தான் இதெல்லாம். இந்த ரோஸ் மிக்ஸ் மட்டும்தான் நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். அது தேவைப்பட்டால் வாங்கலாம். சரியாக பூக்கலைன்னா வாங்க, இல்லைன்னா வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதை மட்டும் கொடுங்க. தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொடுங்க. அதிகமாக நீங்கள் டெய்லி கொடுக்கணும்னு இல்லை, வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இந்த தண்ணி நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தாக வளர்ந்து நல்லா பூ வரும். காய் செடிகளும் நல்லா காய்க்கும். நீங்கள் இதை செய்யுங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்ம வீட்டிலலாம் இதெல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான் இதெல்லாம். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். என் வீடியோ பார்த்துக்கு ரொம்ப thanks. நீ ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து நீங்கள் கேளுங்க, நான் டவுட்டு கிளியர் பண்ணுறேன். Thank you.